கடையில் இருந்த பால் பாக்கெட்டுகள், கஸ்டமருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. பாத்திரத்தில் நெளிந்தது என்ன? ஊட்டியை உலுக்கிய டீ கடை சம்பவம். நீலகிரி மாவட்டம் உதகையில் அமைந்துள்ளது அந்த மாவட்டத்தின் ஆட்சியர் அலுவலகம். பொதுவாகவே தமிழகத்தில் உள்ள உதகையில் எப்போதுமே குளிர் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் அதிகமாக தேநீர் கடைகள் இருப்பது வழக்கம். இதில் உதகையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அருகில் மேலும் அதிகமான டீ கடைகள் உள்ளன. இதில் ஆவின் பால்களும் அடங்கும். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக இந்த பகுதியில் உள்ள ஆவின் பாலகம் ஒன்றில் டீ போடுவதற்காக பால் பாக்கெட்டுகளை பிரித்து கடைக்காரர் பாத்திரத்தில் ஊற்றியுள்ளார். இரண்டு பிரீமியர் பால் பாக்கெட்டுகளை பிரித்து ஊற்றியிருக்கிறார். அதன் பின்னர் மற்றொரு பாக்கெட்டை பிரித்து அதே பாத்திரத்தில் ஊற்றுவதற்கு தயாராகியுள்ளார். அப்போது அந்த பால் பாத்திரத்தில் வெள்ளை வெள்ளையாய் ஏராளமான புழுக்கள் நெளிந்துள்ளன. இதனை பார்த்த டீ மாஸ்டர் அதிர்ச்சியில் உறைந்துள்ளார். உடனே இது குறித்து கடையின் உரிமையாளருக்கு தெரிவித்துள்ளார். அங்கு வந்து பார்த்த கடைக்காரரும் பாத்திரத்தில் புழுக்கள் இருக்கும் காட்சியை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்துள்ளார். அப்போது அந்த டீ கடையில் ஏராளமான வாடிக்கையாளர்கள் இதனை பார்த்துள்ளனர். இதனால் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளான கடைக்காரர் இது தொடர்பாக உடனடியாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்துள்ளார். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் முதலில் புழுக்கள் இருந்ததாக கூறப்பட்ட பால் மற்றும் பாத்திரத்தை பார்வையிட்டுள்ளனர். அதன் பின்னர் அதே கடையில் இருந்த மற்ற பால் பாக்கெட்டுகளை ஆய்வு செய்தனர். ஆனால் அந்த பால் பாக்கெட்டுகளில் புழுக்கள் எதுவும் இல்லாமல் இருந்துள்ளது. இதனை அடுத்து கடை உரிமையாளரிடம் பேசிய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பால் பாக்கெட்டுகளில் புழுக்கள் எதுவும் இல்லை என கூறியுள்ளனர். இதனையடுத்து ஆய்வுக்காக மேலும் சில பால் பாக்கெட்டுகள் மற்றும் புழுக்கள் மிதந்த பாலையும் அதிகாரிகள் எடுத்துச் சென்றனர். இதற்கிடையில் உதகையில் ஆவின் பாலகத்தில் பால் பாக்கெட்டில் புழுக்கள் இருந்ததாக அந்த பகுதியில் உள்ள சிலர் சமூக வலைதளத்தில் பரப்பியுள்ளனர். இந்த தகவல் அந்த பகுதியில் காட்டுத்தீ போல் வேகமாக பரவியுள்ளது. இது குறித்து தகவல் அறிந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பால் பாக்கெட்டுகளில் புழுக்கள் இருந்தது உறுதியாகவில்லை, தற்போதுதான் ஆய்வுக்கு எடுத்துச் செல்கிறோம், முழுமையாக ஆய்வுகள் செய்த பின்னரே தெரிய வரும் என கூறியுள்ளனர். அதன்படி ஆய்வுக்காக எடுத்துச் சென்ற பால் பாக்கெட்டுகளை சோதனை செய்துள்ளனர். அப்போது புழுக்கள் இருந்ததாக கூறப்பட்ட பாலில் புழுக்கள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்க வாய்ப்பில்லை என தெரிய வந்துள்ளது. மேலும் இது கடையில் நடந்த ஏதாவது தவறின் காரணமாக புழுக்கள் வந்திருக்க வாய்ப்புள்ளது எனவும் கூறியுள்ளனர். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள், பிரீமியம் வகை பால் பாக்கெட்டுகள் நீலகிரி மாவட்டத்தில் உற்பத்தி செய்யப்படுவதில்லை. மாறாக கோவையிலிருந்து நாள்தோறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு லிட்டர் பிரீமியம் பால் பாக்கெட்டுகள் நீலகிரி மாவட்டத்திற்கு எடுத்து வரப்பட்டு பின்னர் விநியோகிக்கப்படுகிறது என கூறியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் கடையில் புழுக்கள் இருந்ததாக கூறப்பட்ட பால் கெட்டுப்போன நிலையிலும் இல்லை. இப்படி இருக்கையில் பால் பாக்கெட்டில் புழுக்கள் வருவதற்கு வாய்ப்பே இல்லை என கூறியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் புழு இருந்ததாக கூறப்பட்ட டீக்கடை கடந்த பத்து நாட்களுக்கும் மேலாக மூடப்பட்டு இருந்ததாகவும், இதனால் கடையில் இருந்த பாத்திரத்தில் புழுக்கள் இருந்திருக்கலாம் எனவும், பாலை பாத்திரத்தில் ஊற்றிய போது அந்த புழுக்கள் மிதந்திருக்கலாம் எனவும் ஆவின் பால் நிர்வாகத்தினர் விளக்கம் அளித்துள்ளனர். இந்த சம்பவம் நீலகிரி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.